ஹலோ ஆல், இன்னைக்கு வந்து நுரையீரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி. ஆக்சுவலாக வாங்க போனது சுவரொட்டி மட்டும்தான். இந்த சைடு வந்துட்டு சுவரொட்டி மட்டும் தனியாக கொடுக்க மாட்டாங்க, நுரையீரலோட சேர்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ நுரையீரலை வந்து இன்னைக்கு கிரேவி மாதிரி வச்சுட்டு சுவரொட்டி வந்து கொஞ்சம் சூப் மாதிரி செய்ய போகிறேன். இந்த மாதிரி தண்ணி பிடிக்கும்போது அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக புஷ்ஷுன்னு ஊதி வரும் தண்ணி உள்ளே போயிட்டு. அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டா நுரையீரல் வந்துட்டு இருக்க நுரையெல்லாம் போயிடும், கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சு எடுக்காமல் நம்ம செஞ்சோம்னா கறி வந்து செவ செவன்னு இருக்கும், கண்டிப்பாக வந்து மெல்ல முடியாது. உரிச்சு எடுத்த பகுதியில் பார்த்தோம்னா கையை வச்சு இப்படி பண்ணாவே ஈஸியாக டேர் ஆகி வரும். ஆனால் உரிச்சு எடுக்காத பகுதியில் நம்ம என்னதான் பண்ணாலும் ஈஸியாக வந்து வரவே வராது. ஸோ வந்து கம்ப்ளீட்டாக உரிச்சு எடுத்துட்டு அது வந்து பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் வேணால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு கட் பண்ணுறதுக்கு சிசர் தான் வந்து ரொம்பவே யூஸ் பண்ணுவேன், அதான் ஈஸியாகவும் இருக்கும். இதில் பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் நிறையாவே போட்டு நல்லா வந்து பெரட்டி அப்படியே வச்சிருவேன். கொஞ்ச நேரம் அப்படியே செட் ஆகட்டும். சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்து சமைச்சிக்கலாம். எப்போவுமே நார்மலாக நம்ம மட்டன் செய்கிற மாதிரியே தான் அது வந்து ஃபுல்லாக வச்சுட்டு இது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்குவேன். ஏன்னா வந்து இதோட சைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ வந்து நம்ம கறி ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்பேன். அதுதான் வந்துட்டு இந்த கவுச்சி எல்லாம் போயிட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ விசில் வச்சு எடுத்துக்கலாம். சைட் பை சைடு வந்து மீனும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக கொஞ்சம் இறால், இது வந்து எப்போவுமே ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நுரையீரல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கை அளவு தேங்காய், ஒரு கை அளவு முந்திரி பருப்பு போட்டுட்டு வேணும்னா நீங்கள் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி ஊற்றிட்டுறோம் அப்படின்னாக்கா ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போயிட்டு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இறால் ஃப்ரை பண்ணதுலேயே கொஞ்சமாக சாதம் போட்டு ரைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன்.